ரஷ்யாவோட கர்ஸ்க் பகுதி ரொம்பவே பதற்றங்கள் அதிகமாக போயிட்டு இருக்கு. உக்ரைனோட அந்த ஃப்ரண்ட் டெப்ளாய்மெண்ட் இல்லை சோல்ஜர்ஸோட மூவ்மெண்ட்ன்றது அந்த இடத்துல அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள அட்வான்ஸ் ஆகி போய்கிட்டாங்க. இன்னமும் அட்வான்ஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ இதே பகுதியில் ரஷ்யாவோட ஒரு கான்வாய் மேலே, மிலிட்டரி கான்வாய் மேலே உக்ரைனால் நடத்தப்பட்ட தாக்குதல் ATACMS பயன்படுத்தி நடத்தப்பட்டதாக சொல்றாங்க. அந்த தாக்குதலில் 100க்கும் அதிகமான ரஷ்யன் சோல்ஜர்ஸை ஒரே நாளில் ஒரே இடத்துல வச்சு ரஷ்யா இழந்துட்டதா இன்னைக்கு முதற்கட்ட தகவல்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்பவும் ஒரு பெரிய நியூஸாக வந்துட்டு இருக்கு. இந்த நியூஸ் ஆனது இப்போ ஒட்டு மொத்தமாக இன்டர்நெட் சமூகத்தை இல்லை இன்டர்நெட் கம்யூனிட்டியை ஷேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ரஷ்யாவுக்குள்ள போயிட்டு ரஷ்யாவோட சோல்ஜர்ஸை உக்ரைன் அடிக்கிறாங்கன்றது இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி பிரிசனர் ஆஃப் வார் அந்த மாதிரி கேப்சர் பண்ணியிருந்தாலும், போர் கைதிகளை எல்லாரும் கேப்சர் பண்ணியிருந்தாலும் கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட் அதிகமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னா அது இதுதான் முதல் தடவைன்னு சொல்லலாம். உலகத்தில் இருக்க நிறைய நாடுகள் இதை பற்றி இப்போ அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோ இல்லை ரஷ்யாவோ இன்னுமா இதை பற்றின அஃபிஷியலான கமெண்ட் எதையுமே கொடுக்கல. அதே டைம்ல ஹவுதிஸ் கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது வந்திருக்கு. இஸ்ரேலோட அந்த தாக்குதல், எங்களோட ஆயில் ஃபெசிலிட்டிஸ் மேல இஸ்ரேல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தாக்குதலை பண்ணாங்க, அதுக்கான பழி வாங்குதல அதை கூடிய சீக்கிரத்துல நாங்க தொடங்க போறோம்னு சொல்லிட்டு ஹவுதிஸ் கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது வந்திருக்கு. இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா எந்த ஒரு விமானப்படை எங்களுக்கு எதிராக களமிறங்கினாலும் சரி, அது F-22 Raptor, F-35 இல்லை எதுவாக வேணா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே சுட்டு வீழ்த்துறதுக்கான முழு முயற்சியில நாங்கள் இறங்குவோம்னு சொல்லிட்டு அவங்களோட தாக்குதலுக்கான ஒரு சின்ன ஹிண்டையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய செய்திகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த ரஷ்யாவை பத்தினதான். காரணம் என்னன்னா, இந்த கர்ஸ்க் ரீஜனில் ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குன்னு சொல்லிட்டு போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன். ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே ஒரு முக்கியமான நியூக்ளியர் அசெட்னு இதை சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஏற்பட்டுச்சு, இல்ல ஏதாச்சும் ஒரு ரொம்பவே ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ஸ்ல இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் டேமேஜ் ஏற்படுத்தப்பட்டு கதிரியக்கம்ன்றது கசிய ஆரம்பிச்சதுன்னா அதோட பாதிப்பு மாஸ்கோவையும் தாக்கும். மாஸ்கோவை சுத்தி இருக்க கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் சுற்றளவு வரைக்கும் இதோட கதிரியக்கத்தோட அந்த பாதிப்பானது ஏற்படும். அதிகமாக கதிரியக்கத்தால பாதிக்கப்பட போறது இந்த இடத்துல ரஷ்யா தான். உக்ரைனுக்குமே இதனால ஒரு சில இழப்புகள் பெலாரஸ் வரைக்கும் ஏற்பட்டாலும் அதிகமா இங்க பாதிக்கப்பட போறது ரஷ்யா தான். ஸோ இந்த உக்ரைன் போர்ல ரஷ்யா வந்து இந்த பவர் பிளான்ட்டை சுத்தி அதிகமாக அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை டெப்ளாய் பண்றது, ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அங்கங்க நிறுத்தி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அதிகமான பாதுகாப்பை இந்த இடத்துல கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ உக்ரைனோட இந்த ஒரு பார்டர் தாக்குதல் ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள உக்ரைன் நுழைஞ்சு அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதிகப்படியான மிலிட்டரி மூவ்மெண்ட்ஸ்ன்றது இந்த கர்ஸ்க் NPP nuclear power பிளான்ட்னு சொல்லுவாங்க, அதை சுத்தி இப்போ ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து வந்திருக்க லேட்டஸ்டான தகவலின்படி பார்த்தோன்னா அதிகப்படியான ரிசர்வ் சோல்ஜர்ஸை இந்த கர்ஸ்க் பகுதிகளுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த 100 சோல்ஜர்ஸ் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னல, இது எந்த இடத்துல நடந்திருக்குன்னா ஃப்ரண்ட் லைன் ஒட்டி இப்போ உக்ரைனால வகுக்கப்பட்டிருக்க அந்த ஒரு ஃப்ரண்ட் லைன்ல இருந்து சரியா சொல்லணும்னா ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் கர்ஸ்க் பகுதியை நோக்கி உள்ள ரஷ்யாவோட பேக்கப் சோர்சஸாக உள்ள போன சோல்ஜர்ஸ் ஒரு பெரிய கான்வாயா கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் அதிகமான ட்ரக்ஸில் உள்ள போயிருக்காங்க. இப்படி உள்ள வந்த அந்த ட்ரக்ஸை நோக்கி உக்ரைனோட ராக்கெட் தாக்குதலானது இந்த இடத்துல பண்ணப்பட்டிருக்கு. இதுல 3 ட்ரக்ஸ்ன்றது ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு. 2க்கும் அதிகமான ட்ரக்ஸுக்கு ரொம்பவே சிவியரான டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்க விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தனாலே தெரியும், கண்டிப்பா ரஷ்யாவுக்கு கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட் ஏற்பட்டிருக்கு. ஆனா எவ்வளவு ஏற்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்குன்றத இப்போதைக்கு ஓப்பன் சோர்ஸ்ல கிடைக்கக்கூடிய அந்த கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ் வச்சு பார்த்தோன்னா மினிமம் 100 பேராவது அந்த இடத்துல ரஷ்யாவுக்கு கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு உக்ரைன் சைட்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு சில பிளாகர்ஸும் வார் பிளாகர்ஸும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அஃபிஷியலா ரஷ்யா கிட்ட இருந்து இதை பத்தின கணக்குகள் வரல. ஸோ இதுக்கப்புறம் தான் ரஷ்யா கிட்ட இருந்து அதை பத்தின ஸ்டேட்மெண்ட் வரும். ஆனா இப்போ கர்ஸ்க் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு கரண்டான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு தெரியுமா? ஃபெடரல் செக்யூரிட்டி சர்வீஸோட எமர்ஜென்சியை அந்த இடத்துல அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பேக்கப் ஆஃப் ஃபோர்ஸஸ்ன்றவங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த இடத்துக்கு போயிட்டு ஏதோ ஒரு சம்பவம்ன்றது அந்த இடத்துல பெருசாக நடக்க போகுது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஜெர்மனியோட டிஃபென்ஸ் கமிட்டி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கர்ஸ்க் பேட்டில் பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியோட ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுறதா எங்களுக்கான ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. உக்ரைன் ஒருவேளை இது அந்த இடத்துல ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸையோ இல்லை ஜெர்மனியால் கொடுக்கப்பட்ட ஒரு சில ஆயுதங்களையோ பயன்படுத்தினா அதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க அதை எதுக்கு பயன்படுத்தணுன்றதை அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஜெர்மனி கிட்ட வந்து உக்ரைன் ஒரு அப்ரூவலை வாங்கணுன்றது எந்த ஒரு கிரைட்டீரியாவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு அப்ரூவலை கொடுத்துட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா இந்த உக்ரைன் வீரர்களை சீக்கிரம் வெளியில் அனுப்பல, இல்லை ஒரு ரெசிஸ்டன்ஸை கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா அமெரிக்காவோட ஆயுதங்கள் வரைக்கும் இந்த கர்ஸ்க் ரீஜனில் களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ரஷ்யாவோட கவனம் மொத்தமும் இந்த பக்கம் திரும்பிருச்சு. ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி தான் வந்து செர்கே ஷோய்கு அவர்கள் ஈரானுக்கு போறது, ஈரானுக்கு போயிட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதே டைம்ல உடனடியாக பார்த்தோன்னா இங்கே உக்ரைனில் ஒரு பிரச்சனை. உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யா உக்ரைனை இன்வைட் பண்ண காலம் போய் உள்ள நுழைஞ்ச காலம் போயிட்டு இப்போ உக்ரைன் ரஷ்யாக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ரஷ்யாவோட கவனம் முழுக்க இப்போ இந்த இடத்துல திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரஷ்யாவோட கவனத்தை நல்லா இந்த பக்கம் டைவர்ட் பண்ணியாச்சு. இப்படி பண்ணதுக்கு அப்புறமா சைராட் ஏர்பேஸ்னு சொல்லுவாங்க, சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யா, ஈரான், அது மட்டும் இல்லாமல் இவங்களால சப்போர்ட் பண்ணப்பட்டிருக்க ஃபோர்ஸஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பேஸ். அந்த பேஸ்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தொலைவில் நேற்று நைட்டு இஸ்ரேல் அவங்களோட ஏர் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இதில் 5 சிரியன் சோல்ஜர்ஸ் வரைக்கும் காயங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இப்போ ஒரு பெரிய மேசிவான அட்டாக், அதுவும் ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து பயன்படுத்திட்டு இருக்க அந்த ஒரு பேஸ்க்கு பக்கத்தில் இஸ்ரேல் இவ்வளோ நாள் பண்ணல. ஸோ இப்போ இஸ்ரேல் இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது ஈரானோட ஷிப்மெண்ட்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கும், குறிப்பா சிரியாவை மையப்படுத்தி ஈரானோட ஆயுதங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லா இடத்தையும் இஸ்ரேல் இப்போ குறி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி லெபனனையும் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிரியாவில இருந்து லெபனனுக்கு எந்தெந்த வழி ஆயுதங்கள் வருமோ, குறிப்பா ஈரானுக்குல இருந்து லெபனனுக்கு ஆயுதம் வரணும்னா மோஸ்டா அது சிரியா மூலியமா தான் வரணும். ஸோ அப்படி இருக்க வழிங்க எல்லாத்தையும் அந்த வழித்தடை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அந்த வழிகளில் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரான் கிட்ட இருந்து சூசைட் ட்ரோன்ஸ் எல்லாம் எந்த ரூட் மூலமா சப்ளை பண்ணப்படுது, இல்லை ஈரான் கிட்ட இருந்து இந்த ராக்கெட் லான்ச்சர்ஸ் எல்லாமே கடல் வழியாக பெருசாக சப்ளை பண்ணப்பட மாட்டாது, ஏன்னா அது ஈஸியாக ட்ராக் பண்ணிடலாம். சிரியாவில் இவங்களுக்கு சப்போர்ட்டான பேக் அண்ட் குரூப்ஸ் இருக்கப்போ அவங்க மூலியமா தான் இது எல்லாமே சர்வ் பண்ணப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த வழித்தடங்களை குறி வச்சு இப்போ இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று கூட முக்கியமான 2 ரூட்ஸை, இந்த ட்ரக்ஸ் வரக்கூடிய ரூட்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அடிச்சிட்டதா இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அவங்களோட ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இது பத்தாத குறைக்கு சென்ட்ரல் கமாண்டோட கமாண்டர் குரிலா திரும்பவும் இஸ்ரேலுக்கு நேற்று வந்திருக்காரு. முக்கியமான பல பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டதாகவும் சென்ட்ரல் கமாண்டோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லாவோட அந்த பொசிஷன்ஸ் இருக்குல்ல, அதுல ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ற விதமா இஸ்ரேல் திரும்பவும் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டயர் பகுதி, லெபனனோட சதன் பகுதியில் இருக்கக்கூடிய டயர்னு சொல்லுவாங்க, அதை சுத்திலையும் எந்தெந்த இடத்துல இந்த கமாண்ட் சென்டர்ஸ் இருக்கோ, ஹெஸ்புல்லாவோட கமாண்ட் யூனிட்ஸ் இருக்கோ, கமாண்ட் சென்டருக்கும் கமாண்ட் யூனிட்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ இதை குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் இந்த ஹெஸ்புல்லாவோட சோல்ஜர்ஸ் அதிகமாக கேதர் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள குறி வச்சு இஸ்ரேலோட தாக்குதல்ன்றது தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்காகவே இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா முதல்ல அடிக்க போகிறது ஹெஸ்புல்லான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஈரான் அடிக்கிறாங்களோ இல்லையோ, ஈரான் அடிக்கிறதுக்கு லேட் ஆனாலும் நாங்கள் அடிப்போன்ற ஒரு விஷயத்தையும் ஹெஸ்புல்லா சொல்லிட்டாங்க. ஸோ வரப்போகிற நாட்களில் இந்த மாதிரி தாக்குதல்களை நம்ம இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லாவும் அவங்க விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து சிவிலியன்ஸ் மேலே கேஷுவாலிட்டிஸ் ஏற்படுத்திட்டீங்க, உங்களால் சிவிலியன்ஸ் உயிருக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் ஏன்டா இஸ்ரேலை அடிச்சோம்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட தொடக்கமாக இப்படி இந்த விஷயங்கள் நடக்கிறது மட்டும் இல்லாமல் சைக்காலஜிக்கல் வார்ஃபேரையும் இப்போ இஸ்ரேல் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரோன்ஸில் பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸை செட் பண்ணி ஒரு விஷயத்தை லெபனன் முழுக்க, அதாவது இந்த தெற்கு பகுதியை ஒட்டி இருக்க பகுதிகள், இஸ்ரேலோட பார்டரை ஷேர் பண்ணக்கூடிய அந்த பகுதிகள் முழுக்க பறக்க விட்டு ஒரு விஷயத்தை ப்ராட்காஸ்ட் பண்றாங்க. என்னன்னா, லெபனன்ல இருக்கக்கூடிய மக்கள் ஹெஸ்புல்லாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவை குறைக்காம விட்டுட்டாங்க, இல்லை ஒட்டுமொத்தமாக ஹெஸ்புல்லா விட்டு வெளியில வராம விட்டுட்டாங்கன்னா அதுக்கான பதில, அதுக்கான அந்த விலையை கூடிய சீக்கிரத்தில் அவங்க கொடுப்பாங்க. ஸோ ஹெஸ்புல்லாவை நீங்க முடிஞ்ச அளவுக்கு கார்னர் பண்ணுங்க, ஹெஸ்புல்லாவுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை குறைங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை இந்த இடத்துல லெபனனோட மக்கள் மேல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். ஏன்னா எந்த ஒரு நாட்டிலையும் அங்க இருக்க மக்களோட உதவி இல்லாம ஒரு ஆர்ம்டு குரூப்பா இருந்தாலும் சரி, இல்லை அந்த நாட்டோட ராணுவமாவே இருந்தாலும் சரி, அவங்களால அங்க இருக்க மக்களோட உதவி இல்லைன்னா எந்த ஒரு ஆப்ரேஷனையும் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக லெபனன்ல இருக்க மக்களை, குறிப்பா தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை திருப்புறதுக்கான, திசை திருப்புறதுக்கான எல்லா வேலைகளையும் இஸ்ரேல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஹவுதிஸ் கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது வந்திருக்கு. எங்களோட ஆயில் ஃபெசிலிட்டிஸை அடிச்சதுக்கு இஸ்ரேலை நாங்கள் கண்டிப்பாக பழி வாங்குவோம், நாங்கள் வந்து இஸ்ரேலை இப்படி அடிப்போம் அப்படி அடிப்போம்னு சொல்லிட்டு முன்னாடியே எந்த ஒரு வார்னிங்கும் கொடுக்க போறதில்ல. ஹெஸ்புல்லாவோட சர்ப்ரைஸ் அட்டாக் மாதிரியே எங்களோட சர்ப்ரைஸ் அட்டாக்கும் டைரக்டா இஸ்ரேல் மேலே இருக்கும். இந்த டைம் எங்களோட பலிஸ்டிக் மிசைல்ஸை இஸ்ரேலால டிஃபெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களோட பங்குக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் அமெரிக்காவோட F-22 Raptors கத்தாருக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட F-18 super hornet விமானங்கள் இப்போ ஜார்டனுக்கு வந்துருச்சு. இவங்க எல்லாருமே சேர்ந்து 24 மணி நேரமும் இஸ்ரேலை சுற்றி இருக்க பகுதிகளில் ரோந்து பணிகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. சைப்ரஸ் இருக்குல்ல, அந்த இடங்கள்லையும் அமெரிக்க போர்க்கப்பல்கள்ன்றது இப்போ டாக் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இஸ்ரேலை சுற்றி ஒரு நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த பக்கத்துல இருந்தும் எந்த ஒரு ஏர் ஸ்பேஸ்ல இருந்தும் ஈரானோட தாக்குதலானது இஸ்ரேல் நோக்கி வந்திருக்க கூடாதுன்றதை இந்த அமெரிக்கான்ற நாடு ரொம்பவே உறுதிப்பட வைக்குது. ரொம்பவே அதிகமாகவும் இவங்களோட சர்வேலன்ஸ் ஆனது ஈடுபட ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ஹெஸ்புல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, F-22 Raptor உள்ள வந்தாலும் பரவாயில்ல, இல்லை அமெரிக்காவோட எந்த விமானம் வந்தாலும் பரவாயில்ல, எங்களோட தாக்குதலுக்கு யாராச்சும் இடையூறாக இருந்தாங்க, இல்லை எங்களோட தாக்குதலுக்கு யாராச்சும் இடைஞ்சலாக இருந்தாங்கன்னா அந்த விமானங்களையும் நாங்கள் சுட்டு தள்ளுவோம்னு சொல்லிட்டு இன்டைரக்டா F-22 ராப்டரை நாங்கள் அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கான ஆயுதங்கள் ஹெஸ்புல்லா கிட்டேயோ இல்லை ஈரான் கிட்டேயோ இருக்கான்னு பார்த்தோன்னா F-35 அடிக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே தவிர அதை பற்றி இன்னும் பப்ளிக்கான அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரல. ஒரு போர் சூழல் வரப்போ தான் உண்மையிலே இதுக்கான அந்த ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருக்கான்றது தெரியும். இப்போதைக்கு அவங்க வச்சிருக்க கிளைமை பார்த்தோன்னா F-35 எங்களால் அடிக்க முடியும்னு ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ஹெஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ நிலைமைன்றது ஒரு பக்கம் ரஷ்யாவோட கவனம் அந்த பக்கமே திரும்பிருச்சு. இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட கவனம் இல்லாமல், அதாவது ரஷ்யாவோட உதவி இல்லாமல் இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப நாளாக அடிக்காத இடங்கள்லாம் இப்போ இஸ்ரேல் குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த கர்ஸ்க் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த ஒரு யுத்தமானது ரொம்பவே இப்போ முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறப்பட்டிருக்கு. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை அந்த இடத்துல போடுறது இருக்கட்டும், நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸை சுற்றி அதிகமான சோல்ஜர்ஸை குவிக்கிறதுன்னு சொல்லிட்டு இது ரஷ்யாவில் நடக்கக்கூடிய யுத்தமாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. இதோட முடிவுகள்ன்றது கண்டிப்பாக மோசமானதாக தான் இருக்கும். இதை கூடிய சீக்கிரத்தில் முடிக்கலனா. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.